அனைவருக்கும் வணக்கம். பாப்பாவயல் பொதுமக்கள் மற்றும் ஊர் தலைவர்கள், பொதுமக்கள், பெரியவர்கள் எல்லாரும் அநேகர் இதனால் மக்கள் பயனற்று தங்கள் வாழ்க்கையில் மறுமலர்ச்சி கண்டு வருகின்றனர். வாசன் ஐ கேர் மருத்துவமனை சார்பாக கண் இலவச ஆலோசனையும் ஐந்து மருத்துவர்களால் பொதுமக்கள் பயனடைவதற்காக இந்த பகுதியில் வந்து மருத்துவ முகாம் நடைபெறுகிறது. பொதுமக்கள் இதில் பயன்பெற்றுக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். தற்பொழுது ஊர் திரு வீரமணி அவர்களை
பொன்னாடை போட்டு அவர்களை கௌரவிப்பார்கள்.
திரு அழகேசன் அவர்கள்.
பாண்டியன் ஐயா அவர்களுக்கும் இந்த பொன்னாடை போர்த்தி மரியாதை செலுத்தப்படுகிறது. ஆர்எஸ்பி மருத்துவமனை சார்பாக திருமயம் பாப்பாவயலில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மருத்துவ முகாமை
ராஜன் அவர்களை முன்னே அழைக்கிறோம். கௌரவிக்கப்படுகிறார்.
ஆமா, எல்லாரையும் கவர் பண்ணி
வாங்க எல்லாரும்.
தாய்மார்களே, மருத்துவத்துறையை சார்ந்த நண்பர்களே, செவிலியர்களே, அத்தனை பேர்களுக்கும் எங்களது பாப்பாவயல் கிராமத்தின் சார்பில் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் வரவேற்பையும் முதலிலே நாங்கள் தெரிவித்துக் கொண்டு, இன்றைய தினம் நமது ஆர்எஸ்பி மருத்துவமனையின் சார்பிலே மிகச்சிறந்த முறையிலே ஒரு மருத்துவ முகாம் திருமயத்திலே நம்ம பாப்பாவயல் தெருவுக்காக சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த சமயம் திருமயத்திலே பல்வேறு இடங்களிலே, திருமயம் ஊராட்சியிலே அதிகமான இடங்களிலே இந்த பொது மருத்துவ முகாமை இலவசமாக நமது ஆர்எஸ்பி மருத்துவமனை நடத்தி வந்து கொண்டிருக்கிறது.
அப்படியே நிக்கிற நிக்கிற நிக்கிற.
ஆளே பார்க்க முடியல. சரி.
ஊரின் மிகப்பெரிய தலைவர்.
சின்ன பிள்ளைங்களே.
என்னாச்சு? அறுவை சிகிச்சை நிபுணர்.